குடியாத்தம் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் ஒரு மாதத்திற்கு மேலாக குளம் போல் தேங்கியுள்ள மழைநீர் உடனடியாக தண்ணீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஆந்திர தமிழக எல்லையோரம் அமைந்துள்ள பரதராமி ஊராட்சியில் பரதராமி அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதனிடையே கடந்த மாதம் பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக கனமழையால் மழைநீர் பள்ளி வளாகத்தில் புகுந்து குளம் போல் தேங்கி பாசி பிடித்து பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. மேலும் அங்கு மாணவர்கள் பயில முடியாத சூழ்நிலை. அருகே உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு மாணவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஒரு மாதமாக மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் இது குறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பார்வையிட்டும் இதுவரை எவ்விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், எனவே உடனடியாக கால்வாய்களை சீரமைத்து பள்ளியில் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.